திருவண்ணாமலை மாவட்டம் கல்வியில் பின்தங்கிவிட்டதா? இந்த வருட +2 ரிசல்ட்டில் கடைசி இடத்தை பிடித்த திருவண்ணாமலை. ஒரு கிராமப்புற சிறுமி கேட்கும் கேள்விகளுக்கு பதிலை சிந்திப்போமா?
வணக்கம், என் பெயர் கிருபா. திருவண்ணாமலை மாவட்டம் தண்டராம்பட்டு வட்டம். நான் வசிக்கும் ஊர் மலையனூர் செக்கடி. நான் உங்ககிட்ட 5 கேள்வி கேட்குறேன். அதுக்கு உங்களால் விடை சொல்ல முடியுமா? முதல் கேள்வி, என்னால் ஒரு செடியை பார்த்து இது பச்சை பயிரா இல்லை உளுத்தஞ்செடியா என்று என்னால் கூற முடியும். இதே நகர்ப்புறத்து மாணவனால் கூற முடியுமா? இரண்டாவது கேள்வி, வேர்க்கடலையை அருவாமல் கடலையை என்னால் பிரிக்க முடியும். இதே நகர்ப்புறத்து மாணவனால் முடியுமா? மூன்றாவது கேள்வி, எங்களுக்கு வயலிற்கு வந்த வயலில் விழும் புழுக்கைகளை வைத்து எங்கள் வயலிற்கு வந்தது ஆடா முயலா மயிலா என்று என்னால் கூற முடியும். இதே நகர்ப்புறத்து மாணவனால் கூற முடியுமா? நான்காவது கேள்வி, எங்களது பசு எதற்கு கத்துகின்றது என்று என்னால் கூற முடியும். இதே நகர்ப்புறத்து மாணவனால் கூற முடியுமா? ஐந்தாவது கேள்வி, எண்ணெய் நிறத்தை வைத்தும் மணத்தை வைத்தும் அது நல்ல எண்ணெயா கடலை எண்ணெயா தேங்காய் எண்ணெயா என்று என்னால் கூற முடியும். இதே நகர்ப்புறத்து மாணவனால் கூற முடியுமா? ஏற்று சுரக்காய் கறிக்கு உதவாது. ஏன் அது சொல்றாங்க? அது ஒரு தமிழ் பழமொழி. எங்களால் சுரக்காயை வளர்க்கவும் முடியும், வரையவும் முடியும். நாங்கள் கற்ற அனுபவத்திற்கு எவ்வளோ மார்க் தருவீங்க? அப்படி தந்தீங்கன்னா எங்கள் மாவட்டம் டாப்பில் இருக்கும். அதுக்கப்புறம் தான் மற்ற மாவட்டம்லாம் கிரிவலம் போல் பின்னாடி வரும். இந்த மாம்பழம்லாம் நாங்கள் வளர்த்த மாம்பழம் தான். இந்த மாம்பழத்தை நகர்ப்புறத்து மாணவர்கள் சாப்பிட்டாங்கன்னா இன்னும் கொஞ்சம் கொடுங்க, நாங்கள் சாப்பிட்றோம், வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகிறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்? இது சுவை அப்படி. நாங்களே வளர்த்தோம், ஒரே மருந்து கூட கலக்கலை, அப்படி சுவை. அந்த சுவை யாரால் தர முடியும்? நன்றி, வணக்கம்.